Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி அருமையான சம்மரில் நல்லா உச்சி வெயில் 12 o'clock அப்பத்தாவோட ஜேர்னி ஆரம்பம். என் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி அருமையான ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பார்க்குறவங்களையெல்லாம் ரிலேஷன் நினச்சி நம்பக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க, சாப்பிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிலாம் சொல்லி நம்மளை என்ன பண்ணுவாங்க, மனசை ஹேட் பண்ணுவாங்க. அப்போ கடவுள் என்ன பண்ணுவாருன்னா, நேராக வந்து நீ எந்த ஏமாறாத, எங்கேயுமே அலாட்டாயிரு, நீ செய்கிறத செய்யு அப்படின்னு சொல்லி அப்பத்தாவை இன்னைக்கு அருமையான என்ன சொல்கிறது, நம்ம ரத்த வாரிசு அவங்களோட இன்னைக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி, நம்மளுடைய ஆழ மாதிரி கிளைகளோட ட்ராவல் பண்ணுற மாதிரி அப்பத்தாவுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம் பாருங்க. வாங்க என் கூட அருமையாக நம்ம இந்த விஷயங்களை பார்த்துட்டே நம்ம சரியாக போயிட்டே இருப்போமா? நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல, வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருக்கு, வெரி நைஸ்.